கூட்டணி குழப்பங்கள், குதிரை பேரங்கள், சீட்டு ஒதுக்கீடு, சிக்கலில் பங்கீடு என்று தேசிய அளவில் பாஜகவும் மாநில அளவில் திமுகவும் தங்களுடைய கூட்டணிக்குள் மல்லு கட்டி வரும் நிலையில் எந்த குழப்பமும் இன்றி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது அதிமுக. ஆளும் கட்சி பாஜக மற்றும் அராஜக கட்சி திமுகவின் மக்கள் விரோத கொள்கைக்காக களத்தில் நின்று சமரசமின்றி சண்டை செய்து வருகிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி கணக்குகளை நான் பார்த்துக் கொள்கிறேன், தேர்தல் வேலைகளை தொடங்குங்கள் என்ற அவரிட்ட கட்டளையை ஆணையாக ஏற்று அதிமுகவின் ஒவ்வொரு தொண்டனும் இரவு பகல் பாராமல் உழைத்து வருகிறான். அதுதான் அண்ணா காட்டிய வழி, எம்ஜிஆர் வகுத்த நெறி, செல்வி ஜெயலலிதா வழி நடத்திய கழகத்தின் மாண்பு. இத்தகைய சூழ்நிலையில்தான் கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கிறது என்று அமித்ஷாவே அழைத்தாலும் கூட கடைசி தொண்டனின் உணர்வுக்கு மதிப்பளித்து ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்து வருகிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. எதிர்முகாமிலோ இன்றல்ல நேற்றல்ல, கருணாநிதி காலத்திலிருந்தே கூட்டணி இல்லாமல் எந்த தேர்தல்களையும் சந்தித்ததாக துணிவோ தைரியமோ இருந்தது இல்லை. அவ்வளவு ஏன், கருணாநிதி மனைவி துணைவி இல்லாமல் கூட இருந்து விடுவார். ஆனால் கூட்டணி இல்லாமல் ஒருபோதும் தேர்தலை சந்தித்தது கிடையாது. அவரின் ஒவ்வொரு அரசியல் நகர்விலும் முழுக்க முழுக்க கோபாலபுரம் குடும்பத்தை வளர்ப்பதற்கான சுயநலத்தை மட்டுமே காண முடியும். அவரின் மகனும் திமுகவின் தலைவருமான ஸ்டாலினை பற்றி சொல்லவா வேண்டும்? ஆனால் செல்வி ஜெயலலிதாவுக்கோ மக்கள்தான் குடும்பம், குடும்பம்தான் மக்கள். அப்படித்தான் அவர் வாழ்ந்தார். அப்படிப்பட்ட ஈடில்லா மாபெரும் அரசியல் தலைவரிடம் அரசியல் கற்ற எடப்பாடி பழனிசாமிக்கோ கூட்டணி பற்றிய எந்த குழப்பமும் இல்லை. அவர் சிறுபான்மை பெரும்பான்மை என்ற எந்த பேதமும் இல்லாமல் மக்களின் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வருகிறார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் போல கூட்டணி என்று வந்தவரை அரவணைத்து உரிய மரியாதை கொடுப்பதைத்தான் அதிமுக வழக்கமாக கொண்டுள்ளது. எத்தனையோ தேர்தல்களை அதிமுக கூட்டணி தயவின்றி தன்னிச்சையாகவே சந்தித்து தேர்தலில் மக்களின் ஆதரவோடு அபார வெற்றிகளை பெற்றுள்ளது. இவையெல்லாம் அரசியல் முன்னோடிகளுக்கு நன்றாகவே தெரியும். இதற்கு முன்பு கூட மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் தனித்து போட்டியிட்டு அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்ற முதல் திராவிட கட்சி என்ற பெருமையை அதிமுக பெற்றுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை 1967க்கு பிறகு திராவிட கட்சிகளின் கைதான் ஓங்கியிருக்கிறது. ஆனாலும் எந்த திராவிட கட்சியும் தனித்து போட்டியிட்டு பெரிய வெற்றியை பெற்றதே இல்லை. மொழிவாரி மாநிலங்கள் பிரிவினைக்கு முன்பு 1952இல் நடந்த சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தலை திமுக புறக்கணித்தது. அதன் பிறகு 1956இல் திருச்சியில் நடந்த மாநாட்டில்தான் தேர்தலில் போட்டியிடுவதென்று முடிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து 1957ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் முதல் முறையாக திமுக தனித்து களம் கண்டது. அப்போது சில தொகுதிகளில் போட்டியிட்டு 2 தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றது. ஆனால் 1962இல் ராஜாஜியின் சுதந்திரா கட்சி மற்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிகளுடன் இணைந்து முதல் முறையாக கூட்டணியில் போட்டியிட்டது திமுக. சொல்லிக்கொள்ளும் வகையில் வெற்றி கிடைக்கவில்லை. 1967இல் நடந்த மக்களவை மற்றும் சட்டசபை தேர்தல்களில் சுதந்திரா கட்சி, முஸ்லிம் லீக் மற்றும் சிபிஎம் ஆகிய கட்சிகளுடன் திமுக கூட்டணி சேர்ந்தது. அப்போது 36 மக்களவை தொகுதிகளில் அக்கூட்டணி வென்றது. முதல் முறையாக சட்டசபையையும் திமுக கைப்பற்றியது. 1971 மற்றும் 1980 தேர்தல்களிலும் காங்கிரசுடன் இணைந்து திமுக போட்டியிட்டது. எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பிறகு 1977இல் முதல் முறையாக மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட போது கூட்டணி அமைத்தே களம் கண்டார். காங்கிரஸ் கட்சியுடன் அணி அமைத்து 20 இடங்களில் போட்டியிட்டு 18 இடங்களில் அதிமுக வென்றது. அதன் பிறகு 1980இல் ஜனதா கட்சியுடன் சேர்ந்து போட்டியிட்ட அதிமுக 2 இடங்களை மட்டுமே பெற்று தோல்வியை தழுவியது. அந்த தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி 37 இடங்களில் வெற்றி பெற்றது. அதன் பிறகு அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி கூட்டணி அமைத்தே மக்களவை தேர்தலை சந்தித்து வந்தன. திராவிட கட்சிகளின் தேர்தல் வரலாற்றிலேயே முதல் முறையாக கடந்த 2014இல் நடந்த மக்களவை தேர்தலில்தான் அதிமுக தன் பலத்தை மட்டுமே நம்பி தனித்து போட்டியிட்டது. இதில் 37 இடங்களில் அதிமுக அமோக வெற்றி பெற்றது. மக்களவை தேர்தல் வரலாற்றில் தமிழகத்தில் தனித்து போட்டியிட்டு அதிக இடங்களில் வெற்றி பெற்ற திராவிட கட்சி என்ற பெருமையை அதிமுக பெற்று சாதனை படைத்துள்ளது. அதுவும் நாடு முழுவதும் வீசிய Modi அலையை கடந்து அதிமுக வெற்றி பெற்றது அன்றைய காலகட்டத்தில் வரலாற்று சாதனையாகவே பார்க்கப்பட்டது. திமுகவின் இன்றைய கூட்டணி பேச்சுவார்த்தையில் பல்வேறு கட்சிகளுக்கு சீட் கேட்டும் சீட் கொடுக்கப்படவில்லை. பேராசிரியர் ஜவாஹிருல்லா இதற்காகவே தனது அதிருப்தியை பதிவு செய்த பின் இப்போது அவரை மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளது திமுக.
கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் 2 தொகுதிகளை கேட்டு திமுகவிடம் அழைப்புக்காக காத்திருக்கிறது. இதுவரை கமல்ஹாசனுக்கு திமுக அழைப்பு விடுக்கவில்லை. இப்படி திமுகவின் கூட்டணியில் பல்வேறு குழப்பங்கள் இருக்கின்றன. அதே நேரம் எவ்வித சிக்கலுமின்றி அதிமுக தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்ட தொடங்கிவிட்டது. அதிமுக கூட்டணியில் போட்டியிட உள்ளதாக SDPI, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சிகள் அறிவித்துள்ளன. இன்னும் சில முக்கிய கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அதே நேரம் கூட்டணிக்காக யாரிடமும் கையேந்தி நிற்பது அதிமுகவின் வரலாற்றிலேயே கிடையாது. மக்களின் பேரன்பிலும் பெரும் ஆதரவிலும் அதிமுக இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் வரலாற்று சாதனை படைக்கும். அதிமுக கூட்டணியை நம்பி வந்தவர்களை இரு கரம் கூப்பி வரவேற்கும். கூட்டணியில் இருந்து விலகி செல்பவர்களை இன்முகத்துடன் வாழ்த்தி அனுப்பி வைக்கும். அதுவே அதிமுகவின் வரலாறு.